இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம். நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்குக் காத்திருப்பேன். என் தேவன் என்னைக் கேட்டருளுவார். மீகா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். வசனத்தின் விளக்கம். இந்த வசனத்தில் தீர்க்கதரிசியான மீகா அமைதியற்ற நேரங்களிலும் நம்பிக்கையை இழக்காமல் கர்த்தரை நோக்கி எதிர்பார்க்கும் மனநிலையை வெளிப்படுத்துகிறார். அவர் கூறுவது, நானோவென்றால் பிறர் தவறுகளிலோ விசுவாசக் குறைவிலோ பாதிக்கப்படாமல் தனக்கான உறுதியான முடிவை எடுத்துக்கொள்கிறார். கர்த்தரை நோக்கிக் கொள்வேன், மனிதர்களைப் பார்ப்பதற்கு பதிலாக தேவனை நோக்கிக் கவனத்தை திருப்புகிறார். என் இரட்சிப்பின் தேவனுக்குக் காத்திருப்பேன். தேவன்தான் தப்பிக்க ஒரு வழியைக் கொடுக்கிறார் என்பதை நம்புகிறார். என் தேவன் என்னை கேட்டருளுவார். தேவன் தனது ஜெபங்களை நிராகரிக்க மாட்டார். ஒவ்வொரு ஆற்றல் குறைவான தருணத்திலும் அவர் பதிலளிக்கிறார். இது நம் வாழ்க்கையிலும் பொருந்தும். யாரும் நம்மை உதவாத போது, நம்மை புரிந்து கொள்ளாத போது கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். நம் கண்ணை திருப்பிப் பார்ப்பதற்குரியது மனிதர் அல்ல, கர்த்தர்தான். ஜெபம். எங்கள் உயிரின் தேவனே, என்னுடைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் நீரே. உலகத்தில் நெருக்கடிகள் வந்தாலும் என் விழிகளை கர்த்தரிடமே நோக்க வைத்திருக்கிறேன். என் இரட்சிப்பின் தேவனே, எனது ஜெபங்களைக் கேட்டருளும். எனக்குத் துணையாக இருப்பீர். என் மனதைத் தெளிவுபடுத்தும். என் பாதையில் ஒளியாக இருப்பீர். இன்று என்னை உறுதியாக வைத்து உம்மை நம்பியிருக்கும் என் இதயத்தைச் சமாதானத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.